ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் பூசணிக்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கெட்ட கொழுப்பை குறைக்கும் சக்தி பூசணிக்காய்க்கு உண்டு. கண் பார்வையை பலப்படுத்துகிறது. குழந்தைகளின் வளர்ச்சியில் பூசணிக்காய் முக்கிய பங்காற்றுகிறது. இதில் அதிக அளவிலான வைட்டமின்கள், தாது பொருட்கள் நிறைந்துள்ளது. குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுகிறது. குழந்தைகளின் சருமத்திற்கும் நன்மை பயக்கிறது. இதில் நார்ச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளதால் குழந்தைகளின் மலச்சிக்கலை சரி செய்கிறது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். வைட்டமின் ஏ, தாது பொருட்கள், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளதால் குழந்தைகளுக்கு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ள பரிந்துரை செய்யப்படுகிறது. பூசணி விதைகள் புரத மூலமாக செயல்படுகிறது. பூசணி விதைகள் நீரிழிவு நோயாளிகளுக்கும் இதய நோயாளிகளுக்கும் வயதானவர்களுக்கும் பரிந்துரை செய்யப்படுகிறது. மேலும் பயனுள்ள தகவல்கள் அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.